உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, கிருதா யுகத்தில் தேசவி என்ற பெயரிலும், சிம்ம வாகனத்தில் திரேதா யுகத்திலும், மயில் வாகனத்தில் துவாபர யுகத்திலும், மூஞ்சிரு வாகனத்தில் கலி யுகத்திலும், எலி வாகனத்தில் விநாயகர் தோன்றியுள்ளார். இந்த கருத்தை அன்பர்கள் மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக பெறுவார்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆடி இரண்டாவது நாள், கரி நாள். சுபங்களை விலக்குவது நல்லது. சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்க பாவாடை தரிசனம், படைவீடு ரேணுகாம்பாள், ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டாதிபதி புறப்பாடு சூன்ய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பன்னிரெண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி அஷ்டமி மாலை நான்கு பதினொன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி, நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி kanni ராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தேடி வரும் பகைமையை ஓட வைக்கும் வழி. பொதுவாக சுய உழைப்பில் திறமையாக உள்ளவர்களை சும்மா இருப்பவர்களுக்கு பிடிக்காது. அவர்கள் வளர்ச்சியிலே தேவையற்ற முட்டுக்கட்டைகளை போடுவார்கள். இது குறித்து திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி என்று பாடினார் பட்டுக்கோட்டையார். இவர்கள் மற்றவர்களை புறந்தள்ளுவதில் வல்லுவர்கள் வல்லவர்கள். இத்தகைய பகைவர்கள் அண்டை அயலாராகவும் இருப்பார், நம் உறவினராகவும் இருப்பார். பகைவர்களை பற்றி நமது ஜாதகத்திலே லக்னத்துக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஒருவர் ஜாதகத்திலே ஆறாம் இடத்து அதிபதி பலம் பெற்றார் எதிரிகள் அதிகம் என்று கூறலாம். ஆறாம் இடத்து அதிபதி பலம் இழந்தால் அவருக்கு எதிரிகள் அதிகமாக இருக்க மாட்டார். பொதுவாக சுக்கிரன் வலுவாக உள்ளவர்களை பற்றி நாம் ஆராயும் பொழுது மனைவியின் சகோதரர்கள் மைத்துனர்கள் எதிரியாக மாறுவார். அத்தகைய ஜாதகர்கள் மனைவியின் சகோதர சொந்தங்கள் உதவிடாமல் இருந்தால் அவர்களால் தொல்லை எதுவும் வராது. குரு பகவான் ஆறாவது இடத்திலே பாப கிரகத்தோடு கூடி அமர்ந்திருந்தார். தோஷங்கள் குறைவதோடு எதிரிகளின் பலம் குறை. ஆனால் குரு பகவான் தனித்து ஆறாம் இடத்தில் இருந்தால் எதிரிகள் அதிகரிப்பார். சுபகிரகங்கள் ஆறாவது இடத்தில் அமர்ந்திருந்தால் எப்பொழுதும் எதிரிகள் பலமுள்ளவர்களாகவே இருப்பார். மேலும் அவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களை குறை கூறிக்கொண்டே இருப்பார். ஆறாம் வீட்டிலே சந்திரன் இருந்தால் அதிகமாய் கடன் வாங்கி அவஸ்தைப்படுவார். புதன் இருந்தால் ஜாதகர்களுக்கு எப்பொழுதும் தகாத காரியங்களை செய்வார். இவர்களுடன் எப்பொழுதும் உறவு வைத்துக் கொள்ளாமல் விலகி இருக்க வேண்டும். புதன் ஆறிலே உள்ளவர்கள் எப்பொழுதும் தங்கள் எதிரிகளை ஏற்படுத்திக் கொள்வார். ஆறிலே குரு உள்ளவர்கள் எப்போதும் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். அவர்கள் பேச்சு அவர்களுக்கே எதிரியாக்கிவிடும். சுக்கிரன் ஆறில் இருந்தால் அவர்களுக்கு எதிரிகளால் தொல்லை வராது. அவர்கள் எதிரிகளை விரட்டி விடுவார். ஆனால் தனது உறவினர்களை பகைத்துக் கொள்வார். மேலும் தான் கற்ற கல்வியால் துன்பத்தை அடைவார்கள். ஆறிலே சுக்கிரன் உள்ளவர்களுக்கு மனைவியால் அவமானமும் துன்பமும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்தில் பாபகிரகங்கள் இருக்க பிறந்தவர்கள் நன்மை செய்கின்றவர்களுக்கு நன்மை செய்வார்கள், கெடுதல் செய்கின்றவர்களுக்கு கெடுதல் செய்வார். பகைவர்களை அழிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள் இவர்கள். அதுபோல ஆறாம் இடத்தில் ராகு கேது கிரகங்களில் ஒன்று அமர்ந்திருந்தால் எதிரிகள் விலகி செல்வார். லக்னாதிபதியை விட ஆறாம் இடத்து அதிபதி அதிகம் பலம் பெற்றிருந்தால் எப்பொழுதும் எதிரிகளால் தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். ஆறாம் இடத்து ஆறாம் இடம், ஆறாம் இடத்தில் உள்ள கிரகம் அல்லது ஆறாம் இடத்தை பார்த்த கிரகங்கள், ஆறாம் இடத்தில் உள்ள அதிபதிகள் தொல்லைகள் வராமல் இருக்க, எதிரிகளும் எதிர்கொள்ளாமல் இருக்க இந்த எளிய பரிகாரத்தை செய்து நாம் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உள்ளங்கையில் வைத்து கொண்டு எதிரிகள் உங்களுக்கு கொடுக்கும் தொல்லைகளை எலுமிச்சம்பழத்திடம் மௌனமாய் கூறி அந்த பழத்தை ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே புதைத்து விட வேண்டும். உங்களுக்கு தொல்லை கொடுத்து வரும் எதிரிகள் விலகிச் செல்வார். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது நடக்கும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கற்ற கல்வியும் தேடிய செல்வமும் என்றென்று நிலைத்திருக்க இதற்கு உரிய ஜாதக அடையாளங்கள் என்ன, இதற்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு பிறருக்கு வழிகாட்ட உதவுகின்ற ஒரு பகுதியாகும். ஜோதிடத்திலே சில கிரக இணைவுகள் என்னென்ன செய்யும் என்பதை நாம் லக்னம் என்று முதல் பாவத்தை பார்த்தோம். இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற பாவம் இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் எதை எதையெல்லாம் சொல்லி காட்டுகிறது என்றால், தனம், குடும்பம், வாக்கு. ஒருவருடைய பணபலம், ஒருவருடைய வாக்கு பலம், ஒருவருடைய குடும்ப அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை தனாதிபதி என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் வீட்டுக்கு உரியவர் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இரண்டாம் அதிபர் ஒன்னாம் அதிபர் கூடி மறையாமல் எங்கு நின்றாலும் செல்வ செழிப்புடன் இருப்பீர்கள். இரண்டாம் அதிபர் ஒன்னாம் அதிபரோடு கூடி மறையாமல் இருக்க செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். இரண்டாம் அதிபர் மூன்றாவது வீட்டிலே இருந்தால் பணம் செலவழியும், உங்கள் கையில் பணம் தங்காது. உங்கள் மூலமாய் சகோதரருக்கு செல்வம் சேரும், உங்களது பணமும் உங்களது சகோதரருக்கு வந்து சேரும். இரண்டாம் அதிபர் நான்காம் வீட்டிலே இருக்க எதிர்பாராத விதத்திலே பணம் வந்து சேரும். வித்தையால் லாபம் வரும், கல்வியால் லாபத்தை பெறுவீர்கள். இந்த அமைப்பை கொண்டவர்கள் டிராவல்ஸ் வைத்து சம்பாதிக்கலாம். கட்டிடங்கள் கட்டி அதன் மூலம் சம்பாதிப்பீர்கள். உங்கள் தாயாரால் ஆதாயம் உண்டு. இரண்டாம் வீட்டின் அதிபர் ஐந்தாம் வீட்டில் இருக்க ஜாதகருடைய குழந்தைகளுக்கு உங்களால் ஆதாயம் உண்டு. இரண்டாம் அதிபர் ஆறிலே நிற்க நோயால் பணம் செலவழிந்து விடும். எதிர்பாராமல் கடன் உண்டாகும். உங்களுடைய பணம் எதிரிகளுக்கு போய்விடும். உங்களது கையிலே பணம் தங்காது. இரண்டாம் அதிபர் ஏழிலே நிற்க உங்களுடைய பணம் கணவன் மனைவிக்கு சென்று விடும். உங்களது தொழில் பார்ட்னருக்கு பணம் சென்றுவிடும். இரண்டாம் அதிபர் எட்டிலே நிற்க பணம் நிறைய வந்து சேரும். ஆனால் எதுவும் உங்கள் கையில் தங்காது. இந்த அமைப்பை கொண்ட நீங்கள் உங்கள் கையிலே வங்கியிலே பணம் போடக்கூடாது. நாளைய தினம் இரண்டுக்கு உரியவர் ஒன்பதில் இருந்தால், பத்தில் இருந்தால், பதினொன்னில் இருந்தால், பன்னிரெண்டில் இருந்தால் என்னென்ன அமைப்புகள்? கூடுதலாக ஜாதகத்திலே கல்வி நிலை எப்படியெல்லாம் இருக்கும் லக்ன வாரியாக என்பதை தொடர்ந்து நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், புதன் வக்ரமாவதால் ஜூலை பதினெட்டு முதல் கடகம் உள்ளிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினெட்டாம் தேதி புதன் கடக ராசியில் வக்ரமாய் பின்னோக்கி பயணிக்க தொடங்குவார். ஜோதிட கணிப்பின்படி இந்த வக்ர நிலை மூன்று முக்கிய ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொண்டு வந்து சேர்க்கும். தொழில் வளர்ச்சி, நிதி ஆதாயம் போன்ற பல சீரான முன்னேற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்டம் பெறுகின்ற ராசிகள் முதலிலே rishabam. மூன்றாவது வீட்டிலே வக்ர வக்ர புதன் இருப்பதால் தொழில், வணிகம், பணவரவு, ஆல் பாசிட்டிவ், பதவி உயர்வு மற்றும் எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் மற்றும் ஐடி துறையினருக்கு சிறப்பான நன்மைகள் உண்டாகும். அடுத்தது kadagam. முதல் வீட்டில் வக்ரபுதன் இருப்பதால் புதிய வேலை வாய்ப்பு, வியாபார பயணங்கள் போன்றவை நன்மை தரும். பண வரவு அதிகரிக்கும். பண சேமிப்புக்கு சாதகமான காலம் இது. மூன்றாவது makaram. ஏழாவது வீட்டிலே புதன் வக்கரமாவதால் திடீர் நிதி ஆதாயம், முதலீட்டில் லாபம் மற்றும் கூட்டு தொழில் வெற்றி கிடைக்கும். திருமண யோகமும் கூடும், சமூக மதிப்பும் கூடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு, குறிப்பாக இதிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற ஒரு பகுதியும், ஜோதிட சிறுகுறிப்பு என்று ஜோதிடத்தை கற்றுத்தருகின்ற இன்னொரு பகுதியும் கூடுதல் சிறப்பாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை கேட்டு நீங்கள் உங்கள் ராசிக்கென தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இந்த பகுதியிலே நாம் விளக்கமாகவும் விரிவாகவும் ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது எல்லாம் நிறைவேறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சகோதர வகையிலே நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும்.
பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். சகோதர வகையில் நன்மை ஏற்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில நேரங்களில் மனம் அமைதியற்ற நிலை ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறையை எடுத்துச் சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நேரங்களில் மன அமைதியற்ற நிலை ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறையை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து நீங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். தாய் வழியிலே நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார். தன்னம்பிக்கை பெறுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து நீங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். தன்னம்பிக்கை பெறுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை.
மகாலட்சுமியினுடைய காயத்ரியை சொல்லி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வாராது என்று இருந்த பணம் கைக்கு வரும். உறவினர்கள் மதிப்பார்கள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். நேர்மறை எண்ணம் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மதிப்பார்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். நேர்மறை எண்ணம் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். அதிகார பதவி பொறுப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். அதிகார பதவி பொறுப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவரின் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை சுற்றி இருப்ப சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள்.
கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் புது முயற்சியை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றி உடன் பிறந்தவர்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புது முயற்சியை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். சிறப்பான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிப்பீர்கள். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.